ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ultra world beauty legend Mannai Sathik. சரி, என்ன கமாண்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆ, ஏர்வாடியிலேருந்து எப்போ அவுத்து விட்டாங்க, எப்போ வந்து தப்பிச்சு வந்தா? ஆ, இன்னும் கொஞ்ச நாள் ஏர்வாடியில் இரு. என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது? இந்த வர்ற லூசு என்னைய கோவப்படுத்தாதீங்கடா. நான் பாட்டுக்கு பேசாமல் நேற்று அப்படி தான் நான் கும்பகோணத்துக்கு ஒரு ஒரு ஷூட்டுக்காக போயிருந்தேன். அங்கே அப்படி தான் ரோட்டில் வந்துட்டு கேட்குறாங்க, வாட்டர் மெலனும் நீங்களும் ஒன்றா அப்படின்னு வா வாயில் வந்துடும். அந்த சாண்டா குடியோடு என்னை சேர்க்காதீங்க, சரியா? என்னை திருப்பி திருப்பி எங்கே போனாலும் சரி, எந்த இடத்துக்கு நான் நிம்மதியாக போக முடியல. போகிற இடத்துல எல்லாம் வாட்டர் மெலனுக்கும் நீங்கள் வாட்டர் மெலன் எனக்கு அண்ணனா நான் தம்பியான். ம், இதெல்லாம் ஒரு ஒரு ஏண்டா நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், இன்றைக்கும் நான் வந்து அமைதியாக இப்போ நல்லபடியாக அடுத்தடுத்த விஷயத்துக்கு வரப்போகிறேன். தியேட்டரில் வரப்போகிறேன், இன்னும் நிறைய டிவி ஷோஸில் வரப்போகிறேன். நான் பேசாமல் அமைதியாக ஓடிக்கிட்டு இருக்கு என் பொழப்பு. நான் யாருக்கிட்டையும் வம்பு தும்புக்கு அதிகமாக போகிறது கிடையாது. இதில் மெசேஜ் மயிர் வேறு. உன் ஏர்வாடியிலேருந்து கழட்டி விட்டாங்க, ஏர்வாடியிலேருந்து தர்பூசணி பையன் என்ன ஜோ டே, நான் ஃபஸ்ட் யாருன்னு தெரியுமாடா? நான் தாண்டா அல்ட்ரா வேர்ல்டு பியூட்டி லெஜெண்ட். அவனுங்களை மாதிரி ஒவ்வொருத்த மாதிரி நான் வந்து பட்ட பேர் ஷப்பா ஒவ்வொருத்தையும் வந்து பட்ட பேர் வச்சுட்டு ஓட்டிகிட்டு இருக்கான். நான் ஒருத்தனுக்கு வந்து ஏங்கு அப்படின்ட்டு, ஒருத்தன் வந்து வாட்டர் மெலன்னு வச்சுருக்கான், ஒருத்தன் செத்த பையில நார பையில, இப்படி நிறைய லூசுங்க வருது. ஆனால் அந்த லூசுங்க மத்தியில் என்ன எதுக்கு சேர்க்குறீங்க? நான் டீசெண்டாக லெஜெண்ட் செலிபிரிட்டி பேரழகன் மன்மதன் காதல்னா அவ்வளோ அழகாக அருமையாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து என்னைய போட்டு பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அப்படி தான் அன்சிகாவுக்கும் எனக்கும் மார்க்கெட் இல்லைன்னு சொன்னேன். மார்க்கெட்னு என்னன்னு தெரியுமா? ஒருத்தன் என்ன நான் கோயம்பேடு மார்க்கெட்டுங்கிறான், ஒருத்தன் கிண்டி மார்க்கெட்டுங்கிறான், ஒருத்தன் மீன் மார்க்கெட்டுங்கிறான், ஒருத்தன் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? மார்க்கெட்னா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியுமாடா? படிப்பு படிச்சிருக்கீங்களாடா நீங்களா? That India's country fruits, இந்த இந்தியன் கண்ட்ரி ஃப்ரூட்ஸ். மார்க்கெட்னா என்னன்னா, இப்போ நம்ம வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மார்க்கெட் இருக்குது, சரியா? ரஜினிக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, விஜய்க்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, அஜித்துக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, எல்லாருக்கும் தனுஷ்க்கு, இப்படி நிறைய சொல்லிக்கொள்ள சினிமாவில் ஒரு மார்க்கெட்னா அது சினிமா மார்க்கெட்டு வேறு. நீங்கள் சொல்கிற மார்க்கெட்லாம் காய்கறி மார்க்கெட்டு. அதனால் கொஞ்சம் படிப்பாக இருங்க, அது முதல்ல இரு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? எங்களுக்கு இப்போ சினிமாவில் அடுத்தடுத்து இப்போ நாங்கள் வர, இப்போ என் படம் வருது, ரெண்டு படம் வருது, அதே மாதிரி அன்சிகாவும் வரும். நாங்கள் அந்த நம்பிக்கையில் எங்கள் மார்க்கெட்டு வரணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் என்ன கோயம்பேடு மார்க்கெட்டு அந்த மாதிரி. ஸோ என்னால் முடியல. ஆ ஏறே கோவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன். நான் க கரெக்டாக இருக்கேன், தெளிவாக இருக்கேன். ஏர்வாடியில் வந்து என்னை யாரும் கட்டியும் போடலை, ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்குங்க சரியா? பாருங்கள் எவ்வளோ ஸ்வெட்டிங் வருதுன்னு பார்த்துக்குங்க. கோவம் அன்னை சாதிக்கு கோவம் வந்தால் என்ன நடக்கும்னு முன்னாடி இருந்த பசங்களுக்கு தெரியும். அவ்வளோ சீக்கிரம் நான் கோவப்பட மாட்டேன், பழகாயிட்டேன். இங்கே பாருங்கள், தாடியெல்லாம் சேவ் பண்ணிட்டு இப்போ ஒரு ஷூட் பண்ணேன், அது சீக்கிரமாக வரும். அதனால் பேசாமல் இருக்கணும். என்னைய சுரண்டி, என்னைய முதுகை சுரண்டி, மூக்கை சுரண்டி, வாயை சுரண்டி, நாக்கை சுரண்டி ஏதாவது இழுத்தீங்கன்னு வச்சிங்களேன், நான் நானாக இருக்க மாட்டேன். எனக்கு இவ்வளோ ஸ்வெட்டிங் வராது. நான் ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூபர்ஸோட என்னையெல்லாம் கனெக்ட் கனெக்ட் பண்ணாதீங்க. என்ன அவங்க இந்த இந்த ஒருத்தன் அப்படி தான் கும்போணம் ரோட்டில் நானும் பார்த்துட்டு தான் வந்தேன். நான் இந்த ஒரு கருப்பட்டி கடையில் நான் லெஜெண்டுன்னு எல்லாருக்குமே தெரியுமா, அதனால் நான் மாஸ்க்கை போட்டு நான் பாட்டுக்கு பேசாமல் டிவி. அப்போ தான் ஒருத்தன் எடுத்தேன், என்னையை ஃபாலோ பண்ணியிருந்தால் உங்களுக்கு நான் வந்து இந்த கிஃப்ட்டு தரேன். என்ன கிஃப்ட்டு? குச்சி ஐஸ். அவனை இது ஒரு பொழப்பாக வச்சுக்கிட்டு இருக்கிற சில மூதேவிங்களும் இருக்குது. ஃப்ரெண்டு, நீங்கள் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணியிருந்தால் இப்போ உங்களுக்கு குச்சி ஐஸ் தருவேன். அது நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தால், இல்லைன்னா நீங்கள் சப்பி சப்பி சாப்பிடலாம்னு இது மாதிரி நிறைய தருதலை பிடிச்ச மூதேவிங்கெல்லாம் தெரியுது. ஃபாலோ பண்ணுறதுன்னா எப்படின்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு நீங்கள் போடுற வீடியோவை பார்த்துட்டு அவனுங்களாம் ஃபாலோ பண்ணணும். அதுவும் சின்ன சின்ன வயசு பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்கள போயிட்டு நீங்கள் வாண்டடாக இழுக்கக்கூடாது. அந்த பிள்ளைங்களாம் விரும்பினா தான். இப்போ எனக்கு நிறைய லவ் டார்ச்சர்லாம் இருக்குது. ஆனால் நான் தேடி யாரையும் போனதில்லை, என்னை தேடி தான் வரும். அதனால் இது வாண்டடாக போயிட்டு இது மாதிரி ஒரு குரூப்பு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த மூதேவி குரூப்பை அந்த சேனல்லாம் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஆ எவனே தெரில, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஃபாலோ பண்ணியிருந்தா நான் உங்களுக்கு குச்சைஸ் எடுப்பேன், நீங்கள் வந்து வாயில் வச்சு நல்லா சப்பலாம் அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு சனியை முடிச்சவங்க. இதில் இன்னொன்று யூடியூப்லேயும் வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கானுங்க. எப்படின்னா, ஒரு ரோட்டு பப்ளிக்கில் வந்துட்டு ஒரு நகைக்கடையோ இல்லை ஒரு ஒரு இது கடையோ, என்னது இது? ஏண்டா ஒரு பேசுனா டீசெண்டாக பேசலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சில்க் ஹவுஸில் விதவிதமாக ரகரகமாக இப்படி பேசணும். என்னமோ ரோடே தெரிகிற மாதிரி இவன் என்னமோ பெரிய இவன் மனசுக்குள்ளே போயிட்டு இந்த மாதிரி ஒரு டீம் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சாண்டை குடிக்கெல்லாம் நிறைய தெரியுது. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது போல பிள்ளை இல்லை. டேய் எனக்கு மட்டும் என்ன, நான் குவைத்தில் டிரைவர், ரெண்டாவது வந்துட்டு நான் என்னென்ன படிச்சிருக்கேன், எப்படி இருந்தேன் அப்படிங்கிற இப்போ கூட நான் நினச்சா குவைத்துக்கு வர முடியும். ஏன் இந்த சினிமாவில் என்னைய வந்து மிஸ் பண்ணிடுவாங்களோ ஒரு ஒரு ஃபீலிங்ஸ். உங்களுக்காகவே நான் வந்து என்னை தியாகம் பண்ணிவிட்டு இங்கே உட்காந்துருக்கேன் சரியா? என்னை தேவையில்லாமல் என்னை வம்புக்கு இழுக்காதீங்க. வம்புக்கு மட்டும் இழுத்து என்னை போட்டு அமைதி, கூல் படுத்திக்கிறேன் என்னைய, சரியா? என்னை கூல் படுத்தினா தான் எனக்கு ஆறும். சீக்கிரமாக சென்னையில் உள்ள மக்களே, ஃப்ரெண்ட்ஸ், நான் வரப்போகிறேன். திருப்பி ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்காக Mannai Sathik party boy president tooth paste, Alka jewellery மற்றும் சென்னை சில்க்ஸ் இணைந்து கலக்கும் இன்று இரவு எட்டு மணிக்கு அப்படிங்கிற மாதிரி நிகழ்ச்சியிலெல்லாம் வருவேங்கிற நம்பிக்கையோட சீக்கிரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை வம்புக்கு மட்டும் இழுக்காதீங்க. சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் உள்ளுக்குள்ளே எரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். பிச்சு கூட bloody rascal and Indian country fruits. Bye.